அனைவருக்கும் வணக்கம். நான் மரியசீலன் திலக்ஸ். தமிழ் மொழி வலைத்தளமூடாக இணைந்திருக்கிறோம். புதிதாக வருகின்ற உறவுகள் முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் பதிவிடுகின்ற இது போன்ற மிக முக்கியமான விடயங்கள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்றாலே ஒழுக்கமாக இருக்க வேண்டும். அவர்கள் நாட்டு மக்களுக்கும் தமக்கு வாக்களித்த மக்களுக்கும் ஒரு முன்னுதாரணமாக செயற்பட வேண்டும். ஆனால் தற்போது தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களிடையே பல சர்ச்சை கருத்துக்கள் எழுந்து வருகின்றன. பல கிசுகிசுக்கள் பெண்கள் தொடர்பாகவும் பாலியல் குற்றச்சாட்டுகள் தொடர்பாகவும் பல்வேறு கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. நாடாளுமன்ற அமர்வுகளை பார்த்தால் கூட தெரியும், தமிழ் மக்கள் எவ்வாறானவர்களை வாக்களித்து தங்களுடைய பிரதிநிதிகளாக நாட்டினுடைய உயரிய சபையான நாடாளுமன்றத்திற்கு அனுப்பியிருக்கிறார்கள் என்று சொல்லி, நாடாளுமன்றத்தில் அவர்கள் பயன்படுத்தும் வார்த்தை பிரயோகங்கள், ஒருவரை ஒருவர் தாக்கும் சொற்பிரயோகங்களை பார்த்தால் தெரியும் அவர்களுடைய ஒழுக்கம் எந்த அளவுக்கு இருக்கிறது என்று சொல்லி. இவ்வாறானவர்கள் எப்படி மக்களுக்கு முன்னுதாரணமாக திகழப் போகிறார்கள்? இவ்வாறு இருக்கும்போது மிக முக்கியமான தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் எம்பி தொடர்பில் அண்மை காலமாக பல குற்றச்சாட்டுகள் எழுப்பப்பட்டு வருகிறது. இவர் தொடர்பில் இவர் இன்னொருவருடன் பேசிய ஒரு ஆடியோ ஒன்றும் வெளியாகி பல சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. இது தென்னிலங்கை ஊடகங்களும் இந்த செய்திக்கு முன்னுதாரணம் கொடுத்து ஒரு பாரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. தற்போது செல்வம் அடைக்கலநாதன் எம்பியினுடைய விடயம் சிஐடியின் பக்கம் திரும்பி இருக்கிறது. சிஐடி தற்போது செல்வம் அடைக்கலநாதன் எம்பியின் விடயத்தில் கவனம் எடுத்திருக்கிறது. சில நாட்களுக்கு பின்பு செல்வம் அடைக்கலநாதன் எம்பியினுடைய அரசியல் கேள்விக்குறிக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படுமா என்ற ஒரு சந்தேகம் எழுந்திருக்கிறது. செல்வம் அடைக்கலநாதன் எம்பிக்கும் ஒரு பெண்ணுக்கும் இடையில் தொடர்பு அண்மை காலமாக பல வருடங்களாக இருந்ததாகவும், செல்வம் அடைக்கலநாதன் எம்பி அவர்கள் கட்டாயத்தின் பேரில் ஒரு பெண்ணை பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததாகவும் அண்மை காலமாக குற்றச்சாட்டு எழுப்பப்பட்டு வந்தது. செல்வம் எம்பியுடன் இந்த விடயம் தொடர்பாக தொலைபேசியில் பேசிய ஒருவர் சந்தேகத்திற்கிடமான முறையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு கொழும்பில் சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். ஆனால் அவர் உயிரிழப்பதற்கு முன்னைய நாட்களில் செல்வம் அடைக்கலநாதன் எம்பியுடன் அவர் பேசிய ஆடியோ ஒன்றும் வெளியாகி சர்ச்சை ஏற்படுத்தியிருந்தது. செல்வம் எம்பி மிரட்டுவது போன்ற தொனியில் பேசியிருந்தார். ஆனால் கட்சி தற்போது செல்வம் அடைக்கலநாதன் எம்பிக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க தயாராகி இருக்கிறது. இது தொடர்பாக இந்த காணொலியில் விரிவாக நாங்கள் பார்க்க போகிறோம். செல்வம் அடைக்கலநாதன் மற்றும் கட்சிக்கு எதிராக திட்டமிட்ட ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருப்பதாக தமிழீழ விடுதலை இயக்கத்தினுடைய ஊடக பேச்சாளர் சுரேன் குருசாமி தெரிவித்திருக்கிறார். அண்மை காலமாக செல்வம் அடைக்கலநாதன் எம்பி மீது தொடர்ச்சியாக வைக்கப்படும் குற்றச்சாட்டுகளுக்கு எந்த விதமான ஆதாரங்களும் இல்லை. இது கட்சியையும் அவருடைய அரசியல் வாழ்க்கையையும் பலவீனப்படுத்துவதற்கான முயற்சியாக காணப்படுவதாகவும் இந்த ஊடக பேச்சாளர் சுரேன் குருசாமி தெரிவித்திருக்கிறார். வவுனியாவில் நேற்று ஒரு ஊடக சந்திப்பை வெளியிட்டு அவர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறார். தமிழீழ விடுதலை இயக்கத்தினுடைய தலைமைக்குழு கூட்டம் வவுனியாவில் நடைபெற்றிருந்தது. இதில் கட்சிக்கு எதிராக குற்றச்சாட்டுகள், 2026 பேராளர் மாநாடு மற்றும் அரசியல் நிலைப்பாடு குறித்து முடிவுகள் எடுக்கப்பட்டிருந்தன. கடந்த சில வாரங்களாக திட்டமிட்ட வகையில் சமூக வலைதளங்களில், இணையதளங்களில் நமது கட்சிக்கு எதிரான அல்லது கட்சியை களங்கப்படுத்தும் வகையில் சில ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை அரசியல் கட்சிகளுக்கு பின்னால் இருந்து ஆதாயம் தேடுபவர்கள் பரப்பி வருகிறார்கள், முன்வைத்து வருகிறார்கள். இது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி மக்கள் மத்தியில் ஒரு தவறான கண்ணோட்டத்தை பரப்பி வருகிறது. ஆகவே இது சம்பந்தமாக தலைமை குழுவிலே நாங்கள் கூடி ஆராய்ந்திருக்கிறோம். அதற்கான சரியான வழிமுறைகளை அதை கையாளுவதும் தொடர்ந்து கட்சியை முன்னெடுத்துச் செல்வது சம்பந்தமான விடயங்களை பரிசீலிப்பதற்கான முடிவுகளும் எடுக்கப்பட்டிருக்கின்றன. அந்த முடிவாக மிக விரைவிலே, அதாவது ஜனவரி 2026க்குள் எங்களுடைய கட்சியினுடைய பேராளர் மாநாட்டை அனைத்து மாவட்டத்தின் உறுப்பினர்களையும் ஒருங்கமைத்து இது சம்பந்தமான முடிவுகளை எட்டி எங்களுடைய கட்சியை மேலும் பலப்படுத்தி கொண்டு பயணிப்பதற்கான தீர்மானத்தை எடுத்திருக்கிறோம் என்றும் ஊடக பேச்சாளர் தெரிவித்திருக்கிறார். ஆகவே இவருடைய கருத்தை பார்க்கும்போது தங்களுடைய கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் எம்பி மீது அண்மை காலமாக முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுகள் போலியானவை. அரசியல் கட்சிகளுக்கு பின்னால் இருப்பவர்கள் தாங்கள் ஆதாயம் தேடுவதற்காக இந்த போலியான குற்றச்சாட்டுகளை சமூக வலைதளங்களில் முன்வைத்து கட்சியையும் எம்பியினுடைய அரசியல் பயணத்தையும் களங்கப்படுத்துவதாக அவர் குற்றச்சாட்டு முன்வைத்திருக்கிறார். ஆனால் கட்சி ஒரு முக்கிய தீர்மானம் எடுத்திருக்கிறது. நேற்று கட்சியினுடைய கூட்டத்தில் கலந்து கொண்டவர்களில் அதிகமானவர்கள் இந்த குற்றச்சாட்டு தொடர்பில் காரசாரமான கேள்வியை எழுப்பியிருக்கிறார்கள். உடனடியாக செல்வம் அடைக்கலநாதன் தலைவர் பதவியிலிருந்து விலக வேண்டும் என்று தம்முடைய எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார்கள். அது தொடர்பாகவும் இந்த காணொலியில் நாங்கள் சுருக்கமாக பார்ப்போம். சின்ன தவறொன்று தன்னுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கிறது. இது தொடர்பில் நான் பதில் வழங்குவதற்காக, இது தொடர்பில் என்னுடைய நிலைப்பாட்டையும் உண்மைத்தன்மையும் வழங்குவதற்காக வருகின்ற ஜனவரி மாதம் வரை செல்வம் அடைக்கலநாதன் எம்பி அவர்கள் நேற்றைய கூட்டத்தில் கால அவகாசம் கோரியிருக்கிறார். அதாவது தமிழீழ விடுதலை இயக்கத்தினுடைய டெலோ தலைமை பதவியில் இருந்து விலக எதிர்வரும் ஜனவரி மாதம் வரை கால அவகாசம் கோரியிருக்கிறார் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன். நேற்று வவுனியாவில் நடந்த தலைமை கூட்டத்தில் அவர் உடனடியாக தலைமை பதவியில் இருந்து விலக வேண்டும் என உறுப்பினர்கள் ஒரு பகுதியினர் கடுமையாக வலியுறுத்திய நிலையில் ஜனவரி மாதம் பதவி விலகுவதாக அவகாசம் கோரியிருக்கிறார். அதற்குள் தன் மீது சுமத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த போலியான குற்றச்சாட்டுகள் தொடர்பில் அவர் தீர்க்கமான முடிவெடுத்து அது போலியான குற்றச்சாட்டுகள் என்று சொல்லி ஆதாரத்துடன் நிரூபிக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் கட்சி தீர்மானித்ததன்படி ஜனவரிக்குள் அவர் தன்னுடைய கட்சி பதவியிலிருந்து, தலைமை பதவியிலிருந்து உடனடியாக விலக வேண்டும். கூட்டத்துக்கு செல்வம் அடைக்கலநாதன் தலைமை தாங்க முயன்ற போது உறுப்பினர்களில் ஒரு பகுதியினர் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். நேற்றைய நிகழ்ச்சி நிரலில் குற்றச்சாட்டு எதிர்வரும் ஏப்ரலில் நடக்கவிருக்கும் கட்சியின் தேசிய மாநாட்டுக்கான ஏற்பாடு குறித்து விவாதிப்பதாகவே இருந்தது. குற்றம் சாட்டப்பட்ட செல்வம் அடைக்கலநாதனே கூட்டத்துக்கு தலைமை தாங்க முடியாது என உறுப்பினர்களோட பகுதியினர் போர்க்கொடி தூக்கி பெரும் கலைபரத்தை ஏற்படுத்தியிருந்தனர். இதனால் சலசலப்பு சபையில் ஏற்பட்டிருந்தது. கூட்டத்தை தலைமை தாங்குவதிலிருந்து செல்வம் அடைக்கலநாதன் விலகிக் கொண்டார். உபதலைவர் ஹென்றி மகேந்திரன் தலைமையில் கூட்டம் தொடர்ந்து காரசாரமாக நடைபெற்று முடிந்திருக்கிறது. தலைமைக்குழு உறுப்பினர்கள் தலைமைக்குழு உறுப்பினர்கள் நேரிலும் இணைய வழியிலுமான 18 பேர் கலந்து கொண்டனர். செல்வம் அடைக்கலநாதன் மீதான பெண் விவகாரம் பற்றிய குற்றச்சாட்டை பல தலைமைக்குழு உறுப்பினர்கள் முன்வைத்து காரசாரமான கருத்துக்களை தெரிவிக்கின்றனர். இந்த விவகாரத்தில் செல்வம் அடைக்கலநாதன் பிழையாக நடந்து கொண்டார் என்ற சாரப்படவே அனைத்து தலைமைக்குழு உறுப்பினர்களும் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். செல்வம் அடைக்கலநாதன் மௌனமாக அதை கேட்டுக்கொண்டிருக்கிறார். உபதலைவர் ஹென்றி மகேந்திரன், பிரசன்னா இந்திரகுமார், சபா குகதாஸ், சிங்கன் வினோ, நோகராத லிங்கம் போன்றவர்கள் செல்வம் அடைக்கலநாதன் உடனடியாக தலைமை பதவியிலிருந்து விலக வேண்டும் என வலியுறுத்தி இருக்கிறார்கள். தன் மீதான பெண் விவகார குற்றச்சாட்டை செல்வம் அடைக்கலநாதன் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். ஒரு தவறொன்று நடந்துவிட்டது, நானும் அவசரப்பட்டு கதைத்து விட்டேன் என செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்திருப்பதாகவும் அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.